பதிமூன்று ஆண்டு காலமாக தொடரும் ரயில்வே மேம்பால பணி, அதிகாரிகள் அலட்சியம், விரைந்து முடிக்க கிராம மக்கள் கோரிக்கை. செங்கல்பட்டு அடுத்த ஒத்திவாக்கம் ரயில்வே கடவு பாதை உள்ளது. இப்பகுதி மக்கள் வெளியிடங்களுக்கு வாகனங்கள் மற்றும் அரசு பேருந்துகள், பிற வாகனங்கள் செல்லும் போது கடவு பாதையை கடந்துதான் செல்ல வேண்டும். ரயில்வே போக்குவரத்து அதிகரித்து வரும் நிலையில் அடிக்கடி கடவு பாதை மூடப்படுவதால் சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. செங்கல்பட்டு ஒத்திவாக்கம் ரயில்வே நிலையங்களுக்கு இடையே இரண்டாயிரத்தி பதினொன்று பனிரெண்டாம் ஆண்டு முப்பது நாற்பது கோடி ரூபாய் செலவில் மேம்பாலம் கட்ட நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு தண்டவாள பகுதி மேம்பால பணியை ரயில்வே நிர்வாகம் முடித்தது. அதன் பின்பு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முப்பத்தி மூன்று புள்ளி இரண்டு நான்கு கோடி ரூபாய்க்கு தொழில்நுட்ப ஒப்புதல் அனுமதி வழங்கி திருத்திய மதிப்பீடு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மார்ச் இருபத்தி நான்காம் தேதி ஒப்பந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதன் பின்பு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மேம்பால பணிக்கு இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து எட்டு கோடிக்கு டெண்டர் விடப்பட்டது. ஒத்திவாக்கம் பகுதியில் நாற்பது சதவீத பணிகள் மட்டுமே நடந்து உள்ளது. ஆனால் அந்த வழியாக செல்வோர் அடிக்கடி விபத்துகளில் சிக்குகின்றனர். விபத்துகளை தவிர்க்க பாலம் கட்டுமான பணியை விரைந்து முடிக்க வேண்டும் என அப்பகுதி வாசிகள் வலியுறுத்தி வருகின்றனர். மேலும் ஒத்திவாக்கம் பகுதியில் பாலம் கட்டுமான பணிகள் நடைபெறுவதால் செங்கல்பட்டில் இருந்து ஒத்திவாக்கம், பொன் விளைந்த களத்தூர் வழியாக திருக்கழுக்குன்றம் செல்லக்கூடிய கனரக வாகனங்கள் செல்ல காவல்துறையினர் தடை விதித்து உள்ளனர். இந்த பாலம் அமைவதால் பத்துக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பயனடைவர் என்பது குறிப்பிடத்தக்கது.